விஷயம் தெரியுமா உனக்கு? நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காருமா. இந்த பிரம்மா போட்டு குத்துறவர், அவர் பிரம்ம புத்திரரு. 5 லட்சம். வாங்க சாமி, நாதான். வாங்க மாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
பழிக்கு விடலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழிக்கு விடலாமா? வேண்டாமா இந்த பிள்ளை போல ஒண்ணு வேணாமா?
ஆமா ஆமா ஆமா.
நல்ல கட்டே மாட்டிக்கிட்டு கிட்டே மாட்டிக்கிட்டு.
சண்டாளி ஒரு சாச்சி அடிக்கிறாங்க.
நிக்கிறத பாரு அப்படியே.
என்கிட்ட கொஞ்ச நாள் போகணும்.
ஆள கடந்த அமிர்தத்தின் முன்மை உழைக்கிற பொம்பளை பிள்ளை வந்து உனக்கு என்ன வேலை? பொம்பளை பிள்ளை விட்டு வந்து விட்டுட்டு போக வேண்டியதானே, மறைச்சதுக்கு நிக்கிற?
என்னது இது? கூலிச்சாமி வேலை. ஒரு மாம்பழம் வாங்கினா நான் சாப்பிட்டு தான் அடுத்தவனுக்கு கொடுப்பேன்.
ஆக ஆள கடந்த அமிர்தத்தின் முன்மறந்து விடத்தை அலங்கரிக்கக்கூடிய மாதரசியே, நீர் வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் நாட்டு மக்கள் அனைவரும் வாழ்க வாழ்க என்று உன் மனதார்.
மூஞ்சிய பாருங்களேன், கொல்லங்குடி காளி மாதிரியே இருக்கு.
சரிம்மா, அடுத்து யார் இருக்கிறது? யார் இடத்துக்குரிய தலைவி வள்ளிநாயகம் அழைத்து வாருங்கள்.
வள்ளிக்கண்ணு அம்மா வாடா செல்லம்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, நாடகம் சொல்லையோ,
பார்த்த ஞாபகம் இல்லையோ, நாடகம் சொல்லையோ,
வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, தீர்கின்ற நெஞ்சமோ, என்று பார்த்த ஞாபகம் இல்லையோ.
நாடகம் சொல்லையோ.
அந்த நிலவை கேட்டது சொல், இந்த மலரை கேட்டது சொல்.
அந்த நிலவை கேட்டது சொல்லிடும், பொன்மலை கேட்டது சொல்லிடும், அந்த மலரை கேட்டது சொல்லும், நாம் மறுபடி கிடந்ததை
பார்த்த ஞாபகம் இல்லையோ,
அந்த நீரது கரையோரம் நான் நின்றது நேரம். அந்த நீலது கரையோரம் நான் நின்று நீங்கிற நேரம், நான் பாடி வந்த சில காலம், நான் பாடி வந்த சில காலம், அந்த பாடலெல்லாம்
அதில்
இங்கு சென்றது மண்ணாய் உறவை, இங்கு வந்ததே புதிய பறவை. சென்றது மறந்தாய் உறவை, இங்கு வந்தது புதிய பறவை. இரு ஜென்மத்திலும் ஒரு தடவை நாம் சந்திப்போம் அந்த நிலவை. அந்த காலங்கள் தூரமோ மறந்து விட்டு நெஞ்சமோ. அண்ணா, எதற்காக அழைத்தீர்கள்?
அன்பு சகோதரி, நமது இடத்துக்கு பிரம்மா வலது இருந்து தோற்றுவித்தவர் நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
மகானவர் அழைத்தவர்கள் அண்ணாசிகளை நான் பெற வேண்டும் அண்ணா.
வாருங்கள் சுவாமி.
சுவாமியை வணங்குகிறேன். நல் வாழ்த்துக்களை தர வேண்டும். தாங்களை வாழ்த்துவதும் வணங்குவதும் எங்களுடைய முறையாய பண்பு. எப்படினால வாழ்த்தி வரவேற்பு பாடிடுவோமா? ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ராமன் வந்தான் விட்டாள், தன் பேரை கூட மறந்து விட்டாள். ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ராமன் வந்தான் விட்டாள், தன் பேரை கூட மறந்து விட்டாள்.
சீதை நடந்தாலே அஞ்சலியவளை கலந்தாலே பாடும் பாட்டு நடந்தாலே ரகசிய புன்னகை புரிந்தாலே பார்வையில் கேட்கிறாள் பதில் என்ன மாறி, பார்வையில் கேட்கிறாள் பதில் என்ன மாறி, மௌனம் மௌனம் சம்மதம் தானே. ராமனை தேடி இதுவே வாசல் திறந்து விட்டார். ராமன் சீதை முகம் பார்க்க, ராமன் சீதை முகம் பார்க்க, நாதம் இன்றி தடை போட நாயகன் அங்கங்கள் பாவை பாடினாள் பரம்பரை பாட்டி, பாவை பாடினாள் பரம்பரை பாட்டி, பரமே பதித்தார் கருங்கடை காட்டி. ராமனை தேடி வாசல் திறந்து விட்டார். ராமன் ராமன் வந்து விட்டார். அந்த வேளை ஜானகி தேடி ராமனை தேடி வாசல் திறந்து விட்டார். சுவாமி வணங்குகிறேன், நல் வாழ்த்துக்களை தர வேண்டும்.
என்ன உங்க அண்ணன் அபிநயம் எப்படி ஆரம்பில பாராமா?
எங்க அண்ணன் மாறி பரதநாட்டியம் ஆடுறது இந்த உலகத்துல
அதானே என்ன இன்னைக்கு சிவராத்திரி மேல அருள் வந்துருச்சு உன்ன.
எதையோ பார்த்து மயங்கிட்டாரு, என்னன்னு தெரியல. அண்ணா அண்ணா
இது இனிமே அந்த பெருச்சாலியை கொண்டு வராது.
உனக்கு சரியா போட்டியா?
சாமி கொஞ்சம் வாங்க, வாமா.
சொல்லுங்க என்ன?
இந்த அடி வைப்புல தண்ணி
வீணை அது.
ரெண்டு பேத்துக்கும் ஆசீர்வாதம் கொடுங்க.
மகதையாள் நல்லது, வாங்க, வாழ்க்கை வளர்க்க வாங்க.
போக போக இந்த பிள்ளைக்கு நல்லா வருமா தொழில்?
என்னது?
கிளப்பு.
சாமி எனக்கு ஒரு வர வேணும்.
உனக்கு என்ன ஒரு நாதேஸ்வரம் தரவா, ராமேஸ்வரத்துக்கு கிழக்க தரவா, வேற என்ன வேணும்?
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல வேணாம், நான் கேக்குறத கொடுங்க.
என்ன வேணும்?
உங்க கையில வச்சிருக்கீங்களா கட்டை, அது வேணும்.
ஆமா, ஒரு அட்வான்ஸ் தானே. வேகமா பேசுற சக்காலத்து மேல என்ன நீ பேசுற?
அந்த கையில வச்சிருக்க கட்டையை கொடுங்க.
கேட்ட இதை வச்சு என்ன பண்ண போற?
இதுவா பப்புன்காரர் இருக்கார்ல, அவருக்கு காயடிக்கிறது.
கனமா பாடம் எழுதி கொடுத்துருவாங்க.
கட்ட வேணாம், உன் வாயை வச்சே அடிச்சிடு. கேட்டதை கொடுத்துருங்க, கொல்லங்குடியில காசை வெட்டி போட்டுருவான்.
தென்குலத்து பொன்மணியாம் தமிழனும் தோமரத்தை செவிக்கு வார்த்து என்புடன் மகிழ இன்பம் கீதம் பாடி பண்புடன் மனமந்த அன்புடன் வரவேற்ற அறிவுமங்கையே உமது பக்தியை கண்டு யாம் வச்சினும் என் திருவுருவ நல்லாசனுடன் உண்மையும் நான் வாழ்த்துகின்றமா. எப்படி என்று தெரியுமா? குன்றிட்ட விளக்கொழியாய் கோடி கோடி இன்பங்களை பெற்று குமரக்கர் ஒருபற்று என்று இன்புட்டு வாழ்கின்ற உண்மை மனதார வாழ்த்துகின்றனமா. உங்களை பத்தி சகலமும் தெரியும். யாரு நீங்க, எங்க இருந்து வந்தீங்க, ஏன் வந்தீங்க, எப்படி வந்தீங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்க, இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க, எங்க போக போறீங்கன்ற எல்லா விவரமும் எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்க நாவால சொல்லணும், என்னுடைய செவியால கேட்கணும். வா ஆசை, உங்க அண்ணனை பார்த்தேன் பேசணுன்ற என்ன வரல, உங்க தோழியை பார்த்தேன் கேட்கணுன்ற ஆசை வரல. அதன் பிறகு அந்த இடத்துக்குரிய தலைவி நீங்க தான் என்பதை அறிந்து கொண்டேன். அதன் பிறகு சில விவரங்களை உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறன்ற ஒரு ஆவலாக உள்ளேன். அதனால கேட்கக்கூடிய விவரங்களுக்கு தகுந்தாற்போல் பதிலளிப்பாய்.
நல்ல விஷயம்.
விவரமே தெரியாம விவரம் கேட்க வந்திருக்கீங்களா? எல்லாமே தெரியும் அப்படின்னா அந்த உலகத்துல எல்லாம் தெரிந்தவர்கள் யாருமே இல்லை, எதுக்குமே தெரியாதவர்களும் உலகத்துல இல்லை. மழை பேரு மகப்பேரு மகாதேவனுக்கு கூட தெரியாதான். மும்மூர்த்தி முதல் மூர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த ஈசனுக்கே அப்படி இல்லாம தெரியாதான். அப்படி இருக்கும்போது இவருக்கு எல்லாமே தெரியுமா?
அதானே.
மூன்று காலத்தை உணர்ந்திருக்கலாம், அறிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். ஆனா கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் எல்லா காலமும் அறிந்துட்டாலும் நடக்கிறது, நடக்க போறது, இனிமேல் நடக்க இருக்கிறது அறிந்திட்டாலும் தெரிந்திட்டாலும் புரிந்தும் புரியாத போல, தெரிந்தும் தெரியாத போல, அறிந்தும் அறியாத போல இவ்விடத்துல வந்து வள்ளி பண்ண சந்திச்சிய. நான் என்ன செஞ்சான் வந்தவன நாரத மகரிஷிய பாட்டுக்கு இவ்விடத்தில் நாரதன் அப்படின்னு நான் தெரிஞ்சிட்டதுனால பாட்டால தாங்களே வரவேற்பு பாடல் பாடினேன். அதுக்கு சின்ன பிள்ளை இப்படி பாடி இருக்கே அப்படின்னு சொல்லி நாரதன் என்ன பண்ணிருக்கணும், நல்லா வாழ்த்து கூறி இருக்கணும்ல. இந்த வசனம் வாசகம் எல்லாம் எங்களுக்கு கேட்டுதான் இருக்கு. பாட்டு உங்க பாட்டை கேட்கறதுக்கு நான் எவ்வளவு நாளா வந்து காத்துட்டு இருக்கேன்.
ஆமா, வாழ்த்து பாடல சாமி.
பாட்டு பாடாம வாழ்த்தணும்ல, இதெல்லாம் நியாயமா?
ஆமா ஆமா.
அம்மா, நான் எல்லாம் தெரியும்னு சொல்லல, நல்லா கவனிக்கணும். கோதானம் பூதானம் சீதானம் இதை விட தேவ மனிதனுக்கு வாழ்க்கையில ரொம்ப நிதானம் என்று சொன்னார்கள். நிதானத்தோட இருக்க நீங்க என் பேச்சுல கொஞ்சம் நிதானத்தோட நீங்க கவனிக்கணும். யார் நீங்க, எங்க ஏத்தா எங்களை தான் சம்பளம் கொடுத்து காசு கொடுத்து நடிக்க பேச கூட்டு வந்திருக்கீங்க. இப்படி கூட்டத்துல உட்காந்து நீங்களா புரணி பேசுனீங்கன்னா நாங்க என்னத்த பேசுறது?
தெரியுதா எங்க இருக்குன்னு?
அதனால ஆக அப்படி நிதானத்தோட இருக்க நீங்க யார்? நீங்க எங்க இருந்துங்க வந்தீங்க? ஏன் வந்தீங்க? எப்படி வந்தீங்க? என்னெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்க? இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க எங்க போக போறீங்கன்னு எல்லா விவரமும் எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்க நாவால சொல்லணும், என்னுடைய செவியால கேட்கணும் அவா என்று சொன்னேன்.
அதை நான் கேட்கல, என்னை வாழ்த்தி பாடுங்கன்னு சொன்னேன். சம்பந்தம் இல்லாம வந்து பேசிட்டு இருக்க கூடாது.
வாழ்த்து பாடுறதுன்னா உங்களை எதுக்கு வாழ்த்து பாடணும்?
பலபலன்னு பேசினா வாழ்க்கை கேட அப்படின்வாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
நான் கேட்ட கேள்வி என்ன?
உங்களை எதுக்கு ஏங்க குண்டலிட்ட விளக்கொலியாய் கோடி கோடி இன்பங்களை பெற்று குமரத்தில் வரமற்று எண்ணி இன்பம்.
வாழ்த்தி பாட முடியுமா முடியாதா? அதை நான் கேட்கல. நீங்க வந்து கானத்தால காணத்தை உங்க காணத்தை கேட்டு தானே வந்து என்னுடைய காணம் கேட்டு தான் இவ்விடத்துல நீங்க வந்தீங்க.
நான் கேட்கிறேன் உங்களை எதுக்கு? ஏமா இந்த இடத்துல வள்ளிநாயகம் ஒரு நிமிஷம் இருங்க.
அப்ப உங்களுடைய காணத்தை நான் கேட்கணும்ல?
உங்களை எதுக்கு நான் வாழ்த்தி பாடணும்? எது எழுதி கொடுத்துருக்கா?
அப்படியா?
இடத்துக்குரிய தலைவியை பார்த்தா வாழ்த்து பாட்டு.
எதுக்கு எழுதி கொடுக்கல? அப்ப சங்கரன் எழுதுனதுனாலதான் இவ்விடத்தில் வள்ளியை வந்து நீங்க சந்திக்க வந்திருக்கீங்க.
ஏங்க அந்த சங்கர பாட்டுல விளை
முறையா கந்த புராணத்தில் வந்து வள்ளியை வந்து நாரதர் வந்து சந்திச்சு பேசுறதா வந்து கதையே கிடையாது.
வள்ளிநாயகம்
கானத்தை கேட்டீங்கன்னா உங்க விஷயத்தை போய் அங்க சொல்லிட்டு இருக்கணும்.
இங்க பாருங்க
அப்புறம் எதுக்கு இங்க வந்து என்னைய பார்த்து சந்திச்சு பேசிட்டு இருக்கீங்க?
வள்ளிநாயகம்
சொல்லுங்க நாரத மகரிஷியே.
அந்த சங்கரம் பாட்டுல விளை கண்டுபிடிச்சானே மதுரையில.
அது கண்டுபிடிச்சாரு.
யாரு?
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் என நக்கீரனாகப்பட்டவர் வந்து பிள்ளை கண்டுபிடிச்சாரு.
அதனால் தமிழ் சங்கத்துக்கு தலைமை புலவராக இருந்தால் தமிழ் மீது கொண்ட பற்றுதான்.
மூன்று சங்கங்களில் முதன்மை சங்கமாக விளங்கக்கூடிய அந்த மதுரை என்பதில வந்து அன்றைக்கு அவை தலைமை புலவரா வந்து வீற்றிருந்தார் அவர்.
ஆக முதல் சங்கம் எங்க இருந்தது?
எது?
பாண்டிய நாட்டிலே மதுரை என்பதிலே. இப்ப மதுரையில எத்தனை சங்கம் இருக்கு?
எத்தனை சங்கம் இருக்கு? நீங்க தான் எண்ணி பார்க்கணும்.
மதுரையில 2 சங்கம் இருந்துச்சு. 2 சங்கம் இருந்துச்சு. ஆனா இப்ப ஒரு சங்கம் தான் இருக்கு.
ஆமா, என்ன சங்கம்?
முதல் சங்கம் இருந்தது மதுரையிலே, நான்காம் சங்கம் தமிழ்ச்சங்கம் இருப்பது இப்ப மதுரையிலே. அதானே உண்மை.
அடடா, எப்படி இப்படி?
ஆக அதனாலதான் மதுரையில 2 சங்கம் இருந்துச்சுன்னு சொன்னேன்.
சரிங்க சுவாமி.
இருந்ததுல கடைசியா இப்ப நான்காம் சங்கம் தமிழ்ச்சங்கம். அதனால்தான் நரியும் பரியாகும் மன்னிமரம் சாட்சி சொல்லும் தமிழுக்கு சங்கம் வளர்த்து தங்கத்தில் தாமரை கண்டு மீனாட்சி குடிகொண்ட மேன்மையான மதுரை என்று சொன்னார்கள். அதானே உண்மை.
ஆமா, இருக்க முத்தி, இறக்க முத்தி, பிறக்க முத்தி, நினைக்க முத்தி அப்படின்னு எத்தனையோ ஊர்களை வந்து சொல்லுவோம்.
அப்படி தெய்வத்தை
ஆனா எல்லாத்துக்கும் முத்தி மதுரையின் பதிலாம். இருந்தாலும் இறந்தாலும் நான் வாழ்த்தி பாட சொன்னேன், சம்மந்தம்லாம் வரல. யாரு நாரதர்? வேற ஆளே கிடைக்கல. சிவராத்திரி எதுக்குமா இந்த நாரதர் தான் கிடைச்சாரா? கால கரகம் எப்படியா? கொடுமை கொடுமை. நாங்க 10 மணில இருந்து கத்திக்கிட்டு பாடிக்கிட்டு பேசிட்டு இருக்கான். இப்ப வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு இவர் பேசி?
ம்,
ஊர்ல கைதட்டினா பெரிய ஆள் அவரு.
அதானே
மனப்பாடமா ஒப்பிக்கிறது. அந்த கைதட்டினோம்னா பெரிய ஆளு நினைப்பு நினைப்பு புலப்ப கிடக்கும், நித்திர சுகத்தை கொடுக்கும் அப்படின்னுவாங்க.
கேளுங்க, சும்மா நல்லா கேளுங்க.
வாழ்த்து பாடனா பாட தெரிஞ்சா பாடுங்க, இல்லைன்னா தெரியலமா எனக்கு அப்படின்ட்டு வேற பேச்சுக்கு வரணும். அதை விட்டுவிட்டு நீங்க என்ன, உங்களுக்கு தான் பசிக்காது, தூக்கம் வராது. அப்படி இருக்கும்போது இங்க டீ குடிச்சுட்டு இருக்கீங்களா? எதுக்கு நான் பேசிட்டு இருக்கேன்?
அதை மட்டும் சுவாசிச்சோமா போனோமா அப்படின்னு இருக்கணும்.
பெரிய
நாங்களும் எங்களுக்கு பசி எடுக்கும், உங்களுக்கு பசி எடுக்குமா?
நான் என்னைக்குமே காரியவாதி,
காரியம் பெருசா வீரியம் பெருசான்னு
காரியம் தான் நம்ம பெருசு.
நல்ல காரியம் ஆகும்னா
அது போல நீ சொல்றையேன்னு ரோசப்பட்டேன்னா அரை டம்ளர் டீ போயிடும்.
ரோசக்காரனுக்கு தான் கடனை கொடுக்கணும், மழுங்க பேருக்கு பொண்ணை கொடுக்கணும் அப்படின்னு.
அது உண்மைதான், அது உண்மைதாமா.
உண்மைதான்.
அது போல நீ
கேட்ட கேள்வி பாட்டு பாட முடியுமா முடியாதா? எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க.
ஒண்ணு நான் கேட்கிறேன்,
பரவாயில்ல, நாரதருக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேச்ச வேற பேச்ச போடுங்க.
ஒரு சரி, உன்னை எதுக்கு நான் பாடணும்? தெய்வத்தை பாடக்கூடியவன் நான், தெய்வத்தையே சதா நினைச்சு பாடக்கூடிய நான் எப்படி உங்களை பாட முடியும்?
சரி, தெய்வத்தை மட்டும்தான் பாடுறீங்களா?
அது எப்படி? ஆமாங்க.
அதுக்கு பின்னாடி இப்ப பெண்ணுக்கு இருக்கு புரட்டாசி அப்படின்னு வாங்க. அப்ப எதுக்காக என்னை பார்க்க வந்தீங்க?
எது ஏங்க அதுவே தப்புங்க.
என்னையே எதுக்கு பார்க்க வந்தீங்க?
நான் உங்களை பார்க்க வரல, நல்லா தெரிஞ்சுக்கங்க.
சொல்றது கேளுங்க. என்னைய பார்க்க நான் யாரு? நான் யாரு?
இடம் எங்க சொந்தக்காருக்கு சொந்தமான இந்த இடத்துக்குரிய தலைவி
நான் யாருன்னு கேட்டேன். இடத்து கூட தலைவனா எனக்கு பேர் என்ன?
வள்ளி நாயகம்.
வள்ளினா எங்க போய் சேர போறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அது எனக்கு தெரியும், எல்லாம் தெரியும் தெரியும்.
இப்ப தெரியும்ல, தெய்வத்தையே வாழ்த்த போறீங்கன்னா தெய்வத்துக்கு பக்கத்துல இருக்கிற கதை அப்புறம் தெரிஞ்ச கதை தான்.
இதை சொன்னா கதை முடிஞ்சு போச்சு.
பார்க்க இருங்க, கதை முடியுது முடியல என்ன தெரிஞ்ச விஷயம்.
ஏங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க.
எல்லாத்த இலைமறைவு காய்மறைவு அப்புறம் தெய்வத்துக்கு பக்கத்துல நான் இருக்கேன்னா அப்ப நான் தெய்வம் தானே, என்னைய வாழ்த்தி பாடுங்க.
ஏங்க அதாவது ஒரு கல் இருக்கு,
கழுவுற தண்ணியில நழுவுற மீன் மாதிரி பேசாதீங்க நாரதரே.
ஒரு நிமிஷம் நான் புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு கல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மாலையை போட்டு சாமி கும்பிட்டு தேங்காய் உடைச்சு கும்பிடா, அதை சிலையாக வடித்த பிறகுதான் அதை தெய்வமாக வணங்க முடியும்.
அப்படியா?
அதானே உண்மை.
சரி,
ஆக இப்ப நீங்க இந்த இடத்துல வள்ளி நாயகம்னா இடத்துக்குரிய தலைவிதான்.
சிலையாக வடித்து தான் சாமியை கும்பிடணும்ல.
சரி,
மனசால நினைச்சாலே கல்லை கூட வந்து பூஜை புனஸ்காரம் செய்து கும்பிடலாம். மனம் கொண்டது மாளிகை, மனம் அது ஜென்மையான மந்திரம் ஜபிக்க தேவையில்லை.
அதனாலதான் நட்ட கல் உண்மைதாங்க. மனசு சரியா இருந்தா அதுக்காக தேனு நினைச்சா வாய் இனிச்சிருமா?
ஆமா, மனம் கோணலா இருந்தா, மனசு கோணலா இருந்தா நல்ல நூல்களை படித்து மனசை வந்து தூய்மைப்படுத்திக்கிறணும்.
உண்மைதான்.
மரம் கோணலா இருந்தா நூலை பிடித்து ரொம்ப அறுக்காதீங்க.
நூலை புடிச்சு அறுக்கணும். ஆமா, கந்தனவன் பேரை சொல்லி காவலுக்கு வந்த வள்ளி.
ஆமா, அப்புறம் அறுவு கைதா போயிரும்ல. அப்படி.
கந்தனவன் பேர சொல்லி காவலுக்கு வந்த வழி.